அக்ஷரா, இன்னைக்கு நம்ம சரஸ்வதி ஸ்தோத்திரத்துல இரண்டாவது ஸ்லோகம் பார்க்க போறோம், சரியா?
ம்.
படிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ற மந்திரம் சொல்றியா?
ஆ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா.
Very good. இதுல முதல் ஸ்லோகம் படிச்சது ஞாபகம் இருக்கா, சொல்றியா?
ஆ ஆ. யாகுந்தேந்து துஷாரஹார தவள யா சுப்ர வஸ்திராவிருதா யா வீணா வரதண்டமண்டிதகரா யா ஸ்வேத பத்மாசனா யா பிரம்மாச்சுத சங்கர பிரபுபிர்தேவை சதா பூஜிதா ஷாமாம்பாது சரஸ்வதி பகவதி ஹிச்சேஷ ஜாட்டாபஹ.
Very good. அதுல ஷாமாம்பாது கிடையாது, அது சாமாம்பாது.
சாமாம்பாது.
சா அப்படின்னாலே யார் ஒருவள் இதெல்லாம் அப்படின்னு அவளை பத்தி தானே, சரஸ்வதி பத்தி தானே சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா.
யாரை பத்தி சொல்றோமோ அவள் அப்படின்னு அர்த்தம் சானா.
ம்.
சரி, இப்ப ரெண்டாவது ஸ்லோகத்தை படிக்கிறேன், அப்புறம் நம்ம பொருள் பார்க்கலாம்.
ம்.
தோர்பிர் யுக்தா சதுர்பி ஸ்படிக மணிநிபேர் அக்ஷமாலான் ததானா ஹஸ்தேனைக்கேன பத்மம் சிதமபி ச சுகம் புஸ்தகம் சாபரேண பாசாகுந்தேந்து சங்க ஸ்படிக மணிநிபா பாசமானா சமானா சாமே வாக்தேவதேயம் நிவசது வதன சர்வதா சுப்ரசன்னா. இதுதான் ஸ்லோகம், சரியா? இப்ப வரிசையா பிரிச்சு பொருள் பார்க்கலாம்.
ம்.
தோர்பி யுக்தா சதுர்பி அப்படின்னா இப்போ சரஸ்வதிக்கு நான்கு கைகள் கொண்டு தானே வரையறாங்க.
ஆமா.
சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? சதுர்
நார் நாலு.
நாலுன்னு அர்த்தம். நான்கு கைகள் அப்படின்னு சொல்றாங்க. நான்கு கைகள் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம பிள்ளையார் முன்னாடி தோப்பு கர்ணம் போடணும் அப்படின்னு சொல்றோம்ல, ஞாபகம் இருக்கா? தோப்பு ரெண்டு காதையும் எப்படி பிடிச்சு, ஆமா ஆமா, தோப்பு கர்ணம் போடுறதுன்னா ரெண்டு காதையும் எப்படி பிடிச்சுன்னு போடுறோம்ல, அது கர்ணம்.
ம். இப்படியும் பண்ணுவோம் கொட்டுவோம். ம். சாரி அப்படின்னு சொல்றதுக்கு.
ஆமா, கர்ணம் அப்படின்னா காதுன்னு அர்த்தம்.
ம்.
தோற்பு, அதாவது தோற்பு, தோர் தோர் தோர்பு அப்படின்னு சமஸ்கிருத சொல் தான் நம்ம தமிழ்ல தோற்புன்னு ஆகி அது தோப்புன்னு ஆயிடுச்சு. தோப்பு கர்ணம் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
அது ஆக்சுவலா தோர்பு, சரியா?
ம்.
தோர்பி அப்படி இந்த இடத்துல தோர்பி யுக்தா அப்படின்னு வருது இல்ல, நான்கு கைகள் இணைக்கப்பட்டிருக்கு.
ம்.
தோர்பின்னா இணைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம், சரியா?
ம்.
இதுல ஏன் நம்ம தோப்பு கர்ணம்னு சொல்றோம்னா, நம்ம கையை கொண்டு போய் இணைக்கிறோம்ல காதுல, அதனால கர்ணத்தில் கொண்டு போய் இணைப்பதனால அதை தோற்பு கர்ணம் அப்படின்னு சொல்றோம், சரியா?
ம். ஓ.
இதுல என்ன சொல்றாங்க, தோர்பி யுக்தா, யுக்தானா இணைக்கிறது,
ம்.
அப்படி நான்கு கைகளும் இணைக்க பெற்ற சரஸ்வதியை அதுல என்னென்னலாம் கையில வச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஸ்படிக மணிநிபைர் அக்ஷமாலான் ததானா. ஸ்படிகம் அப்படின்னா என்ன தெரியுமா?
ஸ்படிகம்.
ஸ்படிக மாலை அப்படின்னு. சரஸ்வதி கையில ஸ்படிக மாலை தானே இருக்கும்.
ம்.
ஸ்படிகம்னா என்னன்னு தெரியுமா? கிறிஸ்டல்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல கிறிஸ்டல் சொல்றோம்ல, அதுதான் ஸ்படிகம்.
ம்.
நம்ம தமிழ்ல சொல்றதா இருந்தா ஸ்பன்னு ஆரம்பிக்காது, படிகம் அப்படின்னு சொல்லுவாங்க, படிக மாலை அப்படின்னு.
ஏன் அதுல மட்டும்?
அது நம்ம மெய்யெழுத்துல தமிழ் சொற்கள் ஆரம்பிக்காதுல்ல, அதனால ஸ்படிகத்தை படிகம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஸ்படிக மணி நிபைர் அக்ஷமாலான் ததானா. அக்ஷமாலான் மாலை அப்படின்னா அது உனக்கே தெரியும். மாலை என்னது?
லைக்.
கார்லண்ட்.
மாலை. ஆமா, அது மாலை எதால் ஆனது அப்படின்னா அக்ஷமாலா அப்படின்னு. அக்ஷமாலானா ஜபமாலைன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஜபமாலையில இருக்கிற அக்ஷரங்கள் எல்லாம் சரஸ்வதி தானே கலைக்கான அதிதேவதை.
ம் ம்
அப்போ எல்லாம் நம்ம பேசுறதுல இருந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு அக்ஷரம், அக்ஷரான்னு பேர் வச்சிருக்கோமே, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அக்ஷரம், அந்த ஜபமாலையில ஒவ்வொரு அக்ஷரங்கள் வேதங்கள் தான் இருக்கு.
ம் ஆனா அக்ஷரானா அழிக்க முடியாதவள். ஆனா அப்புறம் எப்படி அக்ஷரம் அப்படின்னு சொல்றீங்க?
ஆமா, அக்ஷரா அக்ஷரம் அப்படிங்கிறது லெட்டர்ஸ்னு அர்த்தமா.
அழிக்க முடியாத லெட்டர்ஸா?
எல்லா லெட்டருமே அழிக்க முடியாதது. ஏன்? எல்லா லெட்டரும் எதுல இருந்து பிறந்தது?
ம்
ஓம்ங்கிற சொல் பிரணவத்துல இருந்து பிறந்தது.
ஆ
ஓம்ங்கிற தத்துவத்தை அழிக்கவே முடியாது. அதனால லெட்டர்ஸுக்கு அக்ஷரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
லெட்டர்ஸா? ஆ ஓகே.
சரியா? இந்த இடத்துல ஸ்படிக மணி நிபைர், நிபை நிப அப்படின்னாலே அது மாதிரி அப்படின்னு அர்த்தம். ஸ்படிக மணி நிபைர் அக்ஷமாலான் ததானா, கையில் அக்ஷர மாலையை ஏந்தி, ஜபமாலையை ஏந்தியுள்ள சரஸ்வதியே அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சரி, அடுத்த வரி. ஹஸ்தே நைக்கேன பத்மம் சிதமபிச்ச சுகம் புஸ்தகம் சாபரேண. இந்த இடத்துல வேற என்னென்ன கையில ஹஸ்தனால என்ன அர்த்தம்?
ஹஸ்த விநியோகம் அந்த மாதிரி சொல்றேன்.
பரதநாட்டியத்துல நீ படிக்கிறியா இல்லையா, சம்யுத ஹஸ்தா சசம்யுத ஹஸ்தாஸ்னு, அதுல என்ன வருது? ஹஸ்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன பண்றீங்க அதுல? இப்படி இப்படின்னு அப்படிலாம் அப்ப ஹஸ்தானா என்னது?
அதுல கையோடு காட்டியது முத்ரம்,
முத்திரை. முத்திரை முத்திரை கைகளால பண்றீல்ல, அந்த கையினால பண்றது ஹஸ்தானா கையின்னு அர்த்தமா?
முதிரை. ம் ம் ஓ, கையில ஜெஸ்டர்ஸ்.
சரியா? ஆமா, கையில ஜெஸ்டர்ஸ் குறியீடுகள் எல்லாம் கையில காமிக்கிற முத்திரைகள் காமிக்கிறதுனால அந்த முத்திரைக்கு சம்யுக்த ஹஸ்தா சசம்.
ம் அதான் முத்ரா காமிக்கிறது. அதுதான் முத்ரான்னு தானே.
ஆமா, முத்திரை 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 தமிழ்ல முத்திரை, சம்ஸ்கிருதத்துல முத்ரா. சரியா?
ம்
இப்படி கையில இப்படி இப்படி வச்சுட்டு இருக்கிறது எல்லாமே முத்திரை தான். சரியா?
ம் ம்
இங்க ஹஸ்தே நைக்கேன, ஏக்கன்னா உனக்கு என்னன்னு தெரியும்?
ஏக்கனா ஒன்,
ஆமா, ஹஸ்தே நைக்கேன இன்னொரு கையில, ஒரு கையில, அதாவது ஹஸ்த ஏக்க சேர்த்து சொல்லும் பொழுது ஹஸ்தே நைக்கேன அப்படின்னு வருது. ஒரு கையில் பத்மம், பத்மம்னா என்னது?
பதம்னா ஃப்ளவர்,
என்ன ஃபிளவர்?
லோட்டஸ்,
தமிழ்ல சொல்லு.
தாமரை பூ.
தாமரை. அது என்ன தாமரை அப்படின்னா சிதம் அபி அப்படின்னு சொல்றாங்க. சிதம் அப்படின்னா வெள்ளைன்னு அர்த்தம். சரியா? அந்த தாமரை சிதம் அபி அப்படின்னா அது மாதிரி. நம்ம இப்போ தமிழ்ல இங்கிலீஷ்ல வந்து லைக்குன்னு சொல்லுவோம், தமிழ்ல வந்து அது மாதிரி அது போல அப்படின்னு சொல்றோம்ல.
ம்
சிதமபி பத்மம் அப்படின்னா வெண்மை, ரொம்ப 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 வெண்தாமரையை கையில் ஏந்தியவள் அப்படின்னு சொல்றாங்க. ச அப்படின்னா அடச்ச அப்படின்னு சொல்றோமே, அந்த ச இல்ல, சம்ஸ்கிருதத்துல ச அப்படின்னா மற்றும் அப்படின்னு அர்த்தம். அண்ட் அப்படி சொல்றோம்ல, அது நான் தோசை மற்றும் இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னா தோசையும் இட்லியும் சாப்பிட்டேன் அப்படின்னு அண்டுன்னு சொல்றோம்ல.
இங்கிலீஷ்ல ரெண்டு இது சேர்த்து அந்த மாதிரி ச அப்படின்னு சொன்னா அதுவும் அதுக்கப்புறமா அண்ட் அப்படின்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல.
ம் ம்
ஒரு கையில வெண்தாமரையை வச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ச சுகம், சுகம் அப்படின்னா கிளின்னு அர்த்தம்.
ம்.
அதனாலதான் வியாசரோட பிள்ளை சுகர். நான் கூட சுகர்னா சாப்பிடுற சர்க்கரையான்னு கேட்டியே நீ, ஞாபகம் இருக்கா?
<laughs> ஆமா.
சுகம் அப்படின்னா அஞ்சுகம். சில பேர் பொண்ணுங்க பேர் அஞ்சுகம்னு வச்சுப்பாங்க.
அப்படின்னா ஃபைவ்.
அழகிய கிளின்னு அர்த்தம், ரொம்ப அழகான கிளி. அம்னா அழகுன்னு அர்த்தம், சுகம் அத சுகம்ங்கிறது
ம். அம்சுகம். அம் அம் பாய்ஸ் ஒரு மாதிரி அம்ச அந்த மாதிரி அம்சம்.
ஆமா ஆமா அம்சம், அது ரொம்ப பிரமாதம் அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
சரியா? அப்படி கிளியும் புஸ்தகம், கையில புஸ்தகமும் வச்சுட்டு இருப்பாள்ல சரஸ்வதி.
ம் ம்.
ஏன்னா படிப்புக்கு அதிதேவதை சரஸ்வதி தான். கிளியும் இது புஸ்தகமும் சாப்பரேன, அது ச அபரேன அப்படிங்கறத சேர்த்து சொல்லும் பொழுது சாப்பரேன அப்படின்னு அர்த்தம். அப்ப மத்த கையில எல்லாம் என்னென்ன இருக்கும் அப்படிங்கறத பத்தி சொல்றாங்க. பாஸ் வெப்பன்ஸ் எல்லாம் சரஸ்வதி வச்சுருக்க மாட்டான்.
வெப்பன்ஸ். ஆஹா ஆஹா, வெப்பன்ஸ்னா அப்படி சொல்ல லைக் குட்டியா லைக் நிஞ்ச ஸ்டார் அந்த மாதிரி இருக்கும்.
இல்ல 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 இல்ல, வெப்பன் ஆயுதமே கிடையாது. சரஸ்வதியினுடைய ஆயுதம் அவளுடைய வாக்கு தான், பேச்சு தான், படிப்பு தான்.
அப்படி ஆஹா, யாராவது அவங்க இப்போ சும்மா வச்சுக்கோங்க, இது அசுரம் வந்து சரஸ்வதி இது பண்ண நான் எப்படி எப்படி அவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்க?
அவங்க தன்னுடைய பேச்சு திறமையினால அவங்கள ஜெயிச்சிருவாங்க வர்றவங்கள. இப்போ ஒருத்தர் ஹிப்னோடைஸ் எல்லாம் பண்ண தேவையில்லை, அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்தாலே அவங்க ஏன் நான் ஏன் சண்டை போடுறேன் அப்படின்னு அவங்க மனம் மாறிடுவாங்க.
ஹிப்னடைஸா? ஓ.
சரியா? இங்க கவனி, பாசாகுந்தேந்து சங்க ஸ்படிக மணிநிபா பாசமானா சமானா அப்படின்னு வருது. அப்படின்னா என்னன்னா, எவ்வளவு ஒளி பொருந்தியவள், எவ்வளவு பிரைட்டா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க.
ம்.
பாசா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவனுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. பாஸ்கரன் சூரியனுடைய பேரு, பஸ்பம் சூரியன் அப்படியே வெப்பத்துல எரிச்சு பவுடர் ஆக்குறதுக்கு பஸ்பம்னு பேரு. நம்ம இந்தியாவுக்கு நிஜமான பேர் என்ன?
ஆ,
பாரதம். பா அப்படின்னாலே ஒளின்னு அர்த்தம்.
பாரத நாடு.
பாரத நாடு, ஒளி வீசக்கூடிய நாடுன்னு அர்த்தம். சரியா? ஒளியில், ஞான ஒளியில் திளைக்கக்கூடிய நாடு பாரத நாடு. அந்த மாதிரி எதுக்கு சொல்றேன், பாசாகுந்தேந்து சங்க ஸ்படிக மணிநிபா அப்படின்னா அந்த ஒளியானது எப்பேற்பட்டதானது இருக்கு அப்படின்னு கம்பேர் பண்றாங்க.
ரொம்ப ரொம்ப பிரைட்டா இருக்கு. ரொம்ப லைக் it எப்படி சொல்றது, she really means it. இந்த ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு.
ஆமா, நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, யாகுந்தேந்து துஷாரஹார தவளா அப்படின்னு.
ம் ம்
குந்த அப்படின்னா மல்லிகைப்பூ மாதிரி, குந்த இந்துனா நிலா மாதிரி வெள்ளை, துஷாரஹார தவளா அது எல்லாமே ஹாரம், அது வந்து நெக்லஸ், முத்துன்னு சொல்றோம்ல, முத்து.
ம் ம். துஷாரஹாரம்.
தவளா.
ரொம்ப எல்லாமே துஷாரங்கிறதும் துஷார், நான் கூட ஆம்பளை பேர் துஷார்னு வச்சிருப்பாங்கன்னு சொன்னேனே, பனி ஸ்னோவை குறிக்கும், அதுவும் வெள்ளை.
ம். ஆமா.
முத்து ஹாரா அதுவும் வெள்ளை, தவளை அதுவும் வெள்ளை.
முத்து வெள்ளை, தாமரை வெள்ளை,
சரியா? இது எல்லாமே வெள்ளை.
தவளை,
அந்த மாதிரி சரி கவனி, அந்த மாதிரி இந்த இது எவ்வளவு ஒளி வீசக்கூடியதா இருக்கு அப்படின்னா குந்தேந்து சங்க ஸ்படிக மணிநிபா அப்படின்னு சொல்றாங்க.
தவளை,
மறுபடியும் குந்தனா மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை, இந்து நிலா மாதிரி வெள்ளை, சங்கு, சங்குன்னா என்னது?
சங்கு சக்கரம்.
சங்கு என்னது? சக்கரம் இருக்கட்டும், சங்குன்னா என்னது?
சங்குன்னா அந்த ஒரு ஷெல் மாதிரி இருக்கும், ஒயிட் கலர்ல, ஒயிட்டும் ப்ரௌன் அந்த மாதிரி டேனிஷ்.
அது என்ன நிறத்துல இருக்கும்? ஆமா, அந்த சங்கோட தனித்துவம் என்ன?
ம்.
யூனிக் குவாலிட்டி. சங்கோட தனித்துவம் என்ன தெரியுமா?
ரொம்ப இனிமையா இருக்குமா?
நீ இப்ப இனிமையெல்லாம் இருக்காது, அது என்ன கடிச்சு சாப்பிட போறியா? அதெல்லாம் பாக்குறதுக்கே நல்லா இருக்கும், அதெல்லாம் சரி.
ம்.
சங்கோட தனித்துவம் என்னன்னா, சங்கை கொண்டு போய் நீ எடுத்திருக்கல ஏதாவது ஷெல்லு, அதை கொண்டு போய் நெருப்புல போட்டேன்னு வச்சுக்கோ, மத்த சாமான் எல்லாம் கருகும்ல, ஆனா சங்கு கருகவே கருகாது, வெள்ளையா தான் இருக்கும்.
ம். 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 ஏன்?
அது என்ன நெருப்புல போட்டா கூட வெள்ளையா இருக்கும், அவ்வளவு ஒயிட், அது அவ்வளவு பியூர். அதனால சங்கு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, நெருப்புல போட்ட சங்கு மாதிரி.
ஓ, வேற கலர்ல சங்கம் இருந்தா?
மத்த கலர்ல இருந்தா கருகிரும், வெள்ளையா இருந்தா அது கருகாது.
ஓ.
சரியா? இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை, நிலா மாதிரி வெள்ளை, சங்கு மாதிரி வெள்ளை, ஸ்படிக மணி நிபா, அதுல இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் இருக்குல்ல, கிறிஸ்டல்லாம் எவ்வளவு வெள்ளையா இருக்கும், பளிச்சுன்னு டிரான்ஸ்பரண்டா இருக்குமே, இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா அந்த பக்கம் தெரியுமே, அந்த மாதிரியான வெள்ளையா ஒளி வீசக்கூடியவளாக இருக்கா.
ம். ஆமா.
சரி, அந்த சரஸ்வதி ஒளி வீசுற மாதிரி வேற யாராவது ஒளி வீசுவாங்களா அப்படின்னு கேட்டா பாசமானா சமானா அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சமம், நீ சொல்லுவே பரதநாட்டியம்,
ஓ, எல்லாருக்கும் சமம்.
பரதநாட்டியத்துல நாட்டிய கிரியா ஸ்லோகமா அது என்ன வரும்? சமம், அது என்ன, அது நாட்டிய கிரியாவா?
சமம் உத்வாஹிதம் எதுவும்.
அது
ஆஹா, நாட்டியக்கிரியால. ஆம், அது வந்து ஆஹா, தியான ஸ்லோகம் இல்ல.
தியான ஸ்லோகமா?
அது ஷிரோபேதா.
சிரோபேதவா? சரி, சிரோபேதத்துல சமம்னு சொல்றேல்ல, எல்லாம் சமமா நடத்தணும் அப்படின்னா சமம்னா என்ன?
ம். சமம்னா லைக் ஸ்ட்ரெயிட்டா பாக்குறது, இல்லாட்டி ஈக்குவல் சமமா இருக்குன்னா ஈக்குவலா நல்லா பர்ஃபெக்டா பாக்குறது.
ரெண்டு பக்கமும் ஈக்குவலா இருக்கிறது அதானே சமானம்.
ம். ம்.
சமானம், இதுக்கு சமானம் அது அப்படின்னா இதுக்கு அது ஈக்குவல், இதுக்கும் அதுக்கும் சரியா போச்சு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சமானா அப்படின்னா சரியா போச்சு, ஈக்குவல்னு அர்த்தம்.
ம்.
முன்னாடி ஆவ சேர்த்து அசமானா அப்படின்னா என்ன அர்த்தம்?
சமமா இல்ல.
பாசமானா சமானா அப்படின்னா இந்த சரஸ்வதியினுடைய ஒளிக்கு சமமாக வேற எந்த ஒளியுமே இல்லை, சமமாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதான் பாசமானா சமானா அப்படின்னு.
ஓ.
சரி, அடுத்து கடைசி வரி, சாமே வாக்தேவதேயம் அப்படின்னா வாக்தேவி, காளிதாசனுக்கு ஓம்னு காளி வந்து நாக்குல தானே எழுதினா, பிரம்மாவினுடைய நாக்குல தான் சரஸ்வதியே குடிகொண்டிருக்கா.
ம். ம். ம்.
யாராவது ஒருத்தவங்க ரொம்ப பிரமாதமா வரையறாங்க, ஓவியம் வரையறாங்க, நாட்டியம் ஆடுறாங்க, கலையில ரொம்ப மேலோங்கி இருக்காங்கன்னா சரஸ்வதி உன்னுடைய நாக்குல குடிகொண்டிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சரஸ்வதி நாக்குல இருந்தாதான் உனக்கு இவ்வளவு இவ்வளவு பெர்ஃபெக்டா உனக்கு எல்லா ஸ்கில்ஸும் வருது அப்படின்னு.
ஓ.
வாக்தே, அதனாலதான் சரஸ்வதிக்கு இன்னொரு பேரு, அதனாலதான் சரஸ்வதிக்கு இன்னொரு பேரு வாக்தேவி அப்படின்னு. சரியா?
ம்.
இந்த அகஸ்தியர் என்ன சொல்றாரு? சாமே வாக்தேவதேயம் நிவசது. நான் நிவாஸ் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வசிக்கிறது அப்படின்னு என்னது?
வசிக்கிறேன்னா அந்த மாதிரி you live there.
வசிக்கிறதுனா அதனாலதான் வசந்த காலம்னு சொல்றோம் ஸ்ப்ரிங்.
ம்.
ஏன்னா ஸ்ப்ரிங் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ரம்யமா இருக்கும்ல, அதனால வசிக்கிறது அப்படின்னாலே இருக்கிறதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
நிவாஸ் அப்படின்னா வீட்டுக்கு பேரு வைப்பாங்க.
ம்.
நிவாஸ் அப்படின்னா நம்ம ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறதுக்கே நான் அர்த்தம் சொன்னேனே, லக்ஷ்மி குடிகொண்டிருப்பவன் அவனுடைய மார்பில அப்படின்னு.
ம்.
அதனாலதான் ஸ்ரீனிவாசனே விஷ்ணுவுக்கு பேரு. சரியா?
ம்.
அத மாதிரி நிவசத்து, ஆமா விஷ்ணு இல்ல, இது லக்ஷ்மிய சொல்றேன்.
விஷ்ணுக்கா? பிரம்மா. ஓ.
ஸ்ரீனா லக்ஷ்மி இல்ல.
ம்.
சரி, இங்க இந்த பாட்டுக்கு வருவோம். இது கவனி.
ம்.
நிவசத்து வதனே சர்வதா சுப்ரசன்னா அப்படின்னு. வதனம் அப்படின்னா வாயின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மொகம்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
இந்த இடத்துல வாய்ங்கிற அர்த்தத்துல வருது. நீ என்னுடைய நாக்குல வந்து குடிகொண்டு இரு அப்படின்னு சொல்லி நம்ம கேக்குறோம். அகஸ்தியர் கேக்குறாரு, நீ என் நாக்குல வந்து இரு அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் எல்லாத்துலயும் ஸ்கில்ஃபுல் ஆயிடுவார்ல.
ம்.
அப்ப இந்த பாட்டை, இந்த ஸ்லோகத்தை யாரு மனப்பாடமா சொல்றாங்களோ அவங்க ஓவியமா இருக்கட்டும், நடனமா இருக்கட்டும், சிற்ப சாஸ்திரமா இருக்கட்டும், சிற்பக்கலை ஸ்டாச்சு பண்றது, அந்த மாதிரி எல்லா கலைகள்லயும் அவங்க பெஸ்ட் ஆஃப் the best ஆயிடுவாங்க.
ம். ஆ.
சரியா?
ம்.
இப்ப சாமே வாக்தேவதேயம் நிவசத்து வதனே சர்வதா சுப்ரசன்னா. சர்வ நிச்சயமா சொல்றேன் அப்படின்னா, சதா சொல்றேன் அப்படின்னா, சதானா என்ன சொன்னேன்னா
அதானா
டெய்லின்னு அர்த்தம், தினசரி.
அந்த அதான்.
சர்வம் அப்படின்னா சர்வ நிச்சயமானா கண்டிப்பா அப்படின்னா, சர்வ சதா அதை சேர்த்து சர்வதா அப்படின்னு சொல்ல முடியும்.
ரொம்ப கண்டிப்பா, எப்பவுமே நான் கண்டிப்பா சொல்றேன்.
சர்வதானா எப்பவுமே, கண்டிப்பா, எப்பவுமே கண்டிப்பா நீ என்னுடைய நாக்குல வந்து இருக்கணும். அப்படி இருந்தா என்ன எனக்கு நடக்கும் அப்படின்னா, சுப்ரசன்னா அப்படின்னா எனக்கு ரொம்ப நல்லதா இருக்கும், நீ வந்து என்ன எனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ற. சுப்ரசன்னா, சில பேர் பிரசன்னான்னு பேர் வச்சுப்பாங்களே, பிரசன்னா அது என்னன்னா சன்னா,
ம். நாக்குல இயல்பாவே இருக்கும் அர்த்தமா?
நாக்குல இயல்பா இருப்பான்னு அர்த்தம் இல்ல. சன்னா அப்படின்னா ரொம்ப எனக்கு சாதகமான, ரொம்ப ஃபைன் அப்படின்னு. தமிழ்ல கூட சன்னம் அப்படின்னா ரொம்ப நேர்த்தியா அப்படின்னு அர்த்தம். நேர்த்தியானா என்னன்னா, இப்போ ஒண்ணு நீ நான் பரதநாட்டியம் ஆடுற இல்ல, அதை வெறும் ஆர்ட்னு சொல்ல மாட்டாங்க, அதை ஃபைன் ஆர்ட்னு சொல்லுவாங்க. ஆர்ட்டுக்கும் ஃபைன் ஆர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா,
ஏன்னா ஆர்ட்னா லைக் பெயிண்டிங் அந்த மாதிரி பண்றது. ஃபைன் ஆர்ட்னா எப்படி சொல்றது, ஒரு மாதிரி பிசிக்கலா பண்றதா?
பிசிக்கலா பண்றது இல்ல, நல்லா படிச்சு இப்போ உங்க டீச்சரே இருக்காங்கல்ல, அவங்களும் இன்னும் பெர்ஃபெக்ட் பண்ணணும், இன்னும் பெர்ஃபெக்ட் பண்ணணும், இன்னும் எந்த ஒரு கலைய மேற்கொண்டு மேற்கொண்டு இன்னும் அதை பெர்ஃபெக்ட் பண்ணிட்டே இருக்க முடியுமோ.
ம்.
இது ஓகே எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் முடிஞ்சிடுச்சு, நான் சம்யுக்தாஸ்லாம் படிச்சுட்டேன், எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பரதநாட்டியத்துல சொல்லவே முடியாது. மேற்கொண்டு இன்னும் படிக்கணும், இன்னும் பண்ணணும், இன்னும் பெர்ஃபெக்ட் பண்ணணும், இன்னும் பெர்ஃபெக்ட் பண்ணணும்னு பண்ணிட்டே இருக்கணும்.
ம். ஆமா.
சரியா?
ம்.
அந்த இன்னும் பெர்ஃபெக்ட் பண்றது இருக்குல்ல, ஃபைனா பண்றது, அதுதான் சன்னா.
ம்.
பிரசன்னா அப்படின்னா அப்படி பிரசாதம், பிரசாதம். நான் ஏற்கனவே உதாரணம் சொல்லியிருக்கேன். பிர அப்படின்னு சேர்த்தாலே அது ரொம்ப இன்னும் பெஸ்ட் ஆஃப் the best அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சுப்ரசன்னா, சு அடைய சேர்த்தா எப்படி? சுப்ரபாதம், சூனா இன்னும் ஆஸ்பீஷியஸ், சூப்பர்னு அர்த்தம்.
சூப்பர்.
அப்ப இன்னும் பிரமாதமாக நான் எல்லா விஷயங்களும் நான் டெய்லி பண்றதுக்கு நீ தான் உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ம்.
இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், நீ என் கூட சேர்ந்து சொல்றியா?
ம்.
தோர்பிர் யுக்தா
தோர்பிர்யுக்தா
சதுர்பி
சதுர்பி
ஸ்படிக மணிநிபைர்
ஸ்படிகமணிநிபிர்
அக்ஷமாலான் ததானா.
அக்ஷமாலான் ததாதா
ததாலாலாம் இல்ல, ததானா.
ததானா.
ஹஸ்தேனைக்கேன
ஹஸ்தேனைக்கேன பத்மம் சித்தமபி ச சுகம் புஸ்தகம் சாபரேண பாசா குந்தேந்து
பத்மம் சிதமபி ச சுகம் புஸ்தகம் சாபரேண பாசா குந்தேந்து சங்க ஸ்படிகமணிநிபா
சங்கஸ்படிகமணிநிபா
பாசமானா சமானா
பாசமானா சமானா.
சாமே வாக்தேவதேயம் சாமே
சாமி வாக்தேய தேவதேயம் நிவசது வத்தனே
தேவதேயம் நிவசது வதனே சர்வதா சுப்ரசன்னா.
சர்வதா சுப்ரசன்னா.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.